வாழ்க்கை திருடப்பட்டது, வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஒண்ணு கடவுளை விட்டு மனுஷன் பிரிஞ்சதின் விளைவு. இன்னொன்னு பிசாசு அதையும் ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இருக்கிறதையும் வச்சு என்ன பண்ணிட்டான், ரொம்ப மோசமாக்கி வாழ்க்கையை பாழாக்கி போட்டான். எல்லாரும் நினைக்கிறாங்க இது கடவுள் கொடுத்த வாழ்க்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. கடவுள் இந்த வாழ்க்கையை கொடுக்கலங்க. அவர் ஒரு சொர்க்கத்தின் வாழ்வை மனிதனுக்காக டிசைன் பண்ணார். இயேசு சொன்ன மூன்று கதைகள். ஒரு கதை என்ன, ஒரு பெண் காசை தொலைச்சிடுறா. அப்புறமா அவ அப்படியே பெருக்கி லைட் எல்லாம் கொளுத்தி பெருக்கி தொலைச்ச காசை மறுபடியும் என்ன பண்ணிட்டா, எடுத்துட்டா. ஒரு மெய்ப்பன் ஆடு அவனை விட்டு எங்கேயோ போயிட்டு 99 ஆட்டை விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி என்ன பண்றான், போறான். போய் அந்த ஒரு ஆட்டை என்ன பண்றான், கண்டுபிடிச்சி அதை தூக்கிட்டு மறுபடியும் வர்றான். அப்புறமா ரெண்டு பையங்க, ஒரு அப்பா. ஒரு பையன் வீட்டிலேயே இருக்கிறான், ஒரு பையன் அப்பா விட்டு என்ன பண்றான், போயிடுறான். இப்ப போன பையன் என்ன பண்றான், திரும்ப வர்றான். உறவு இழந்திருக்க, பிசினஸ் இழந்திருக்க, வாழ்க்கையில எதுவும் இழந்திருக்க. கதை என்ன தெரியுமா, இழந்ததெல்லாம் திரும்ப எப்படி கையில வருது, அதான் கதை. ஸ்டோரி ஆரம்பிக்கும் போது என்னது ஆட்டை காணுமா, என்னது பைசாவை காணுமா, என்ன பையனை காணுமா, அப்படிதான் ஆரம்பிக்குது. ஆனா மூணு கதையும் முடிக்கும் போது செலிப்ரேட், சந்தோஷப்படுவோம். உங்க வாழ்க்கை எப்படி வேணாலும் ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா இந்த இயேசு ஆண்டவர் உங்க வாழ்க்கைய செலிப்ரேஷன்ல தான் முடிப்பார். எப்படி முடியும்? ஒரு நல்ல டைரக்டரா இருந்தா படத்தை சுபம் தான் முடிப்பார். இந்த உலகத்திலே ஒரு டைரக்டர் சுபம்னு போட்டாதான் மக்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கு. கடவுள் எப்படி உங்க வாழ்க்கையின் கதைகளை அவர் கையாள விரும்புகிறார், உங்க வாழ்க்கையில அவர் ஒரு டைரக்டரா இருந்து எப்படி செயல்பட விரும்புகிறார். நான் சொல்றேன், சுபம், கொட்ரா மேலத்தை கட்டுறா தாலிய அப்படின்னு தான் முடிக்க விரும்புறாரு. ஒரு விஷயத்தோட இயேசு கனெக்ட் பண்ணி தான் அந்த ஸ்டோரி என்ன பண்றாரு, பேசுறாரு. காசு யாரு, நம்ம தான். ஆடு யாரு, நம்ம தான். பையன் யாரு, நம்ம தான். மூணுமே தொலைந்து போறதுக்கு முன்னாடியே அவருடையதாய் தான் இருந்தது. ஆமா, திடீர்னு பார்த்தா மனுஷன் தோத்த மாதிரி, விழுந்த மாதிரி, நஷ்டப்பட்ட மாதிரி, அவன் ஃபெயிலியர் ஆன மாதிரி, அப்படிதான் காட்சிகள்லாம் தெரியுது. திருப்பி பாத்தீங்கன்னா இயேசுவின் மூலமாக எல்லா காட்சியும் மாற்றி அமைக்கப்படுகிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, நம்ம கொஞ்சம் காசு இல்லை போல, அதான் நமக்கு ஒரே வாழ்க்கை சோகமா இருக்கு. ஒரு வீடு மட்டும் கட்டிட்டா நம்ம சந்தோஷமாயிருவோம் போல, பிள்ளைய மட்டும் கட்டி கொடுத்துட்டா சந்தோஷமாயிருவோம் போல. ஆனா இதெல்லாம் பண்ணவங்க இங்க உங்களை சுத்தி இருக்காங்களா, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அம்மா, வீடு கட்டினதுக்கு அப்புறம் இப்ப நல்லா ஆயிட்டீங்களான்னு கேளுங்க. உங்க திருப்தியும் சந்தோஷமும் இந்த பொருள்களுக்குள்ளே கிடையாது, அவருடைய பிரசன்னத்திலையும் அன்புலையும் தான் அவர் வைத்திருக்கிறார். நீங்க ஒன்றை அடைவதோ ஒன்றை பெறுவதோ உங்க வாழ்க்கையில எதையும் தரப்போறது கிடையாது. அவருடைய பிரசன்னம் மாத்திரமே உங்களுக்கு சமாதானத்தையும் நிம்மதியையும் தரக்கூடிய ஒன்றாக இருக்கு.
உங்களை இந்த உலகத்துல என்ன தந்தாலும் உங்களை எக்ஸைட்மெண்ட் பண்ண வைக்கவே முடியாது. ஏன்னா மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டுக்காக நீங்க படைக்கப்பட்டிருக்கிறீங்க. கடவுளே வந்தாதான் அப்படின்னு அவர் அளவுக்கு நீங்க படைக்கப்பட்ட பெரிய படைப்பாக நீங்கள் இருக்கிறீர்கள். நம்ம கிரேட்டஸ்ட் பிளெஸிங்ஸ் மெட்டீரியல் பிளெஸிங்ஸ் நினைக்கிறோம். அவர் சொல்றாரு, என்னுடைய கிங்டம்ல லீஸ்டே இதுதான், தங்கம் தான், அதனால தரையில போட்டிருக்கேன் அப்படிங்கிறார்.